நாய்களும் இருந்துச்சாம். ஒரு பெரிய நாயோட பேர் என்ன தெரியுமா? ராஜா. ராஜா இல்ல, ரோஜா. குட்டி நாயோட ஒரு நாய்க்குட்டியோட பேரு அப்பு, இன்னொரு நாய்க்குட்டியோட பேரு பப்பு, மற்றொரு நாய்க்குட்டி பேரு சுப்பு. இந்த மூணு குட்டி நாயையும் ஒரு நாள் விளையாட போகும்போது அது பெரிய நாயான ரோஜாவை பார்த்துச்சான். ரோஜாவை பார்த்து குட்டி நாய் ரொம்ப பயந்துச்சான். அப்போது ரோஜா குட்டி நாய்களான அப்பு, பப்பு, சுப்பு இவங்களை பக்கத்துல வ அப்ப குட்டி நாய்களுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சாம் அதிகமா. அந்த நேரத்துல ரோஜா சிரிச்சுக்கிட்டே, என்னை பார்த்து நீங்க பயப்படாதீங்க, நான் ரொம்ப நல்லவன், வாங்க நாம எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோம், நம்மெல்லாம் இனிமே நண்பர்கள் அப்படின்னு இது சொல்லுச்சான். உடனே அப்பு, பப்பு, சுப்பு மூணு நாய்க்குட்டிகளும் மகிழ்ச்சியோட, சரி நாங்க பயப்படல, வா விளையாடுவோம் அப்படின்னு அந்த குட்டி நாய்கள் மூவரும் ஆட்டினருகே விளையாட சென்றாங்களாம். அப்பொழுது அப்பு, பப்பு, சுப்பு மூவரும் போய் ஒரு ஆற்ற பாலத்துல மேலே ஏறி நின்னாங்களாம். ஆனா ரோஜாவால ஏறவே முடியலையாம். இதை பார்த்து அந்த மூணு நண்பர்களும் சிரிச்சாங்களாம் சிரிச்சாங்களாம் அப்படி சிரிச்சாங்களாம். நாங்க எவ்வளவு சின்னதா இருக்கோம், நாங்க ஏறிட்டோம், நீ இவ்வளோ பெருசா இருக்க, உன்னால ஏறவே முடியல, எப்படியாவது முயற்சி செய்து ஏறி வா அப்படின்னு பப்பு சொன்னுச்சான். ரோஜாவுக்கு தன்னால அந்த பாலத்துல ஏற முடியலைன்னு ரொம்ப கவலையா இருந்துச்சாம். ரோஜா கொஞ்சம் குண்டா இருந்துச்சாம். அந்த பாலத்தின் மேல மற்ற மூன்று நண்பர்களைப் போல துள்ளி ஏற முடியலையாம். ரோஜாவும் தன்னுடன் விளையாட வேணும்னு ஆசை கொண்ட மூணு நண்பர்களும் அருகில் இருந்த ஒரு குடிசை வீட்டுக்குள்ள சென்று அங்கிருந்து ஒரு நீண்ட கயிற்றை எடுத்துக்கொண்டு வந்தாங்க. ரோஜாவை அதன் வாயில கவ்வி பிடிக்க சொன்னாங்க. பின்பு அப்பு, சுப்பு, பப்பு இந்த மூணு முழு பலத்தையும் செலுத்தி ரோசாவை பாலத்தின் மேல இழுத்தாங்களாம் இழுத்தாங்களாம் அப்படி இழுத்தாங்க. ரோஜாவும் பாலத்துல ஏறிடுச்சான். இப்பொழுது ரோஜா, அப்பு, பப்பு, சுப்பு இந்த நான்கு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களாகி விட்டாங்க. விளையாடி முடிச்சு பாலத்துல இருந்து முதல்ல ரோசா குதிச்சு இறங்குச்சான். அப்பு, சுப்பு, முப்பு குட்டியா இருந்தனால அவங்களால இறங்கவே முடியலையாம். மூவரும் கீழே நின்னுக்கிட்டு இருந்த ரோஜா பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். பதிலுக்கு ரோஜாவுக்கும் சிரிப்பா வந்துச்சான். அப்படி சிரிச்சுச்சான். பிறகு ரோஜா தன் கைகளை எல்லாம் கொடுத்து உதவி செஞ்சு அப்பு, பப்பு, சுப்பு மூவரையும் பாலத்துல இருந்து கீழே இறக்கிடுச்சான். நான்கு பேரும் ஒன்னா சேர்ந்து நல்ல நண்பர்களாக காட்டுக்குள் திரும்பி சென்று எப்பொழுதும் ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்து வந்தாங்களாம். என்ன இந்த கதை பிடிச்சிச்சா? அடுத்த கதையை சொல்ல வரேன், ஒரு நிமிஷம். இங்கே என்ன செய்யற? இந்த கதை புரிஞ்சு.